சென்னை கோட்டூர்புரத்தில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களுக்கு கல்வி பயில செல்லும் அரசு பள்ளி மாணவர் மாணவர்களுக்கான பாராட்டு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டார். பின்னர் இவ்விழாவில் பேசிய அவர், பத்தாண்டுகளுக்கு பிறகு இந்தியாவின் முதன்மையான உயர்கல்வி நிறுவனங்களில் தமிழ்நாட்டு மாணவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளில் சாறை சாறையாக சேர்ந்து வருகிறார்கள் என்றும், புதுமை பெண் திட்டத்தின் பயனாக உயர்கல்வியில் மாணவிகள் சேர்க்கை முப்பத்து நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும், தமிழ்நாடு கல்வித்துறை திமுக ஆட்சியில் மறுமலர்ச்சி அடைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் வெளிநாடுகளில் படிக்க செல்லும் அரசு பள்ளி மாணவர்களின் முதல் பயண செலவை தமிழ்நாடு அரசே ஏற்கும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்தார்.
நம்மளோட திராவிட மாடல் அரசு அமைஞ்ச பிறகு எல்லா துறைகளுமே மலர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுலேயே கல்வித்துறை மலர்ச்சி அடைந்திருக்கு, மறுமலர்ச்சி அடைஞ்சிருக்கு. உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே நம்பர் ஒன். நாம தொடங்கின புரட்சிகரமான புதுமை பெண் திட்டத்தோட பயனா கல்லூரியில் சேர்ற மாணவர் எண்ணிக்கை முப்பத்தி நாலு விழுக்காடு உயர்ந்திருக்கு. ஏராளமான மாணவர்களுக்கு உயர்கல்வி நிறுவனங்களை இடம் கிடைக்குது. இதுக்கெல்லாம் அடித்தளம் அமைச்சது கல்வித்துறையினுடைய செயல்பாடுகள். அதுல முக்கியமானது இந்த கால சூழலுக்கேற்ப டெக்னாலஜியை யூஸ் பண்ணி கற்பிக்கும் முறையை நவீனமாக்குனது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஹைடெக் லேப்ஸ், மேம்படுத்தப்பட்ட சில பசையும் மாடல் கொஸ்டின் பேப்பரையும் அனிமேஷன்ல விளக்குது. நான் முதல்வன் வெப்சைட் கடந்த பத்து ஆண்டு வினாத்தாள்களை வெளியிட்டது. அதையெல்லாம் மணற்கேணி ஆப் ஆப்லையும் வெளியிட்டு இருக்கிறோம். பல்வேறு புதுமைகளை புகுத்தி இருக்கோம். இப்படி திட்டமிட்ட செயல்பாடுகளின் விளைவுதான் நம்ம மாணவர்கள் இன்னைக்கு நாட்டின் முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்க போறாங்க. முதன்மை உயர்கல்வி நிறுவனங்கள்லாம் ஐஐடி, என்ஐடி மட்டும் இல்லை, தேசிய சட்ட பல்கலைக்கழகங்கள், விண்வெளி ஆராய்ச்சி துறைன்னு எல்லா துறைகள்லையும் முதன்மையாக விளங்குகிற உயர்கல்வி நிறுவனங்களில் நம்ம மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க. தமிழ்நாட்டு மாணவர்களுடைய வேகம் இந்திய நாட்டோட நிற்கல.
பதினவர்கள் தைவான், மலேசியா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் உள்ள உலகின் சிறந்த பல்கலைக்கழகங்களை சேர முழுமையான ஸ்காலர்ஷிப் பெற்றிருக்காங்க. இந்தியாவோட முதன்மை உயர்வு கல்வி நிறுவனங்களுக்கு போகிற மாணவர்களுடைய கல்வி செலவையும் வெளிநாடுகளில் படிக்க செல்லும் மாணவருடைய முதல் பயண செலவையும் அரசே ஏற்றுக்கணும்னு மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். அரசு பள்ளி மாணவர்கள் மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களுக்கு போகிறது பெரும் சமூக பொருளாதார மாற்றத்திற்கான அடித்தளம். இது மூலம் அரசு பள்ளி மாணவர்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லைன்னு மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறாங்க. நம்ம மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அவங்க எந்த உயரத்தையும் எட்டி பிடிப்பாங்க. ஏன் விண்வெளியில கூட நம்ம அரசு பள்ளி மாணவர் தான் இனி ஆட்சி செலுத்துவாங்க.